ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பூண்டு வெங்காயம் புளிக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். புளியை கழுவிட்டு ஊற வச்சுட்டேன். அரைக்கீரை வாங்கிட்டு வந்தேன், அதை க்ளீன் பண்ணிவிட்டு பொரியல் பண்ணிக்கலாம். முட்டைக்கோஸ் கூட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கீரையை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து முட்டைக்கோஸை நீள நீளமாக கட் பண்ணியாச்சு கூட்டுக்காக. அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு நாலு பச்சை மிளகா நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அரை டம்ளர் பாசிப்பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக இவ்வளவே தான், இந்த அளவுக்கு கடலைப்பருப்பை சேர்த்து இதெல்லாம் நல்லா கழுவிட்டு வந்துடுறேன். வச்சுருக்க பாசிப்பருப்பை குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ வெங்காயம் பச்சை மிளகாயை இதில் சேர்த்துடலாம். கட் பண்ணி வச்சுருக்க முட்டைக்கோஸை இதில் சேர்த்துருவோம். இப்போ ஒரு ஆஃப் ஸ்பூன் சீரகம் இதில் சேர்த்துட்டு, சீரகம் ஆஃப் ஸ்பூன் சேர்த்தாச்சு. ஒரு ஆஃப் ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துட்டேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு குக்கரில் அஞ்சு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். தண்ணி இப்படி மேலாக அப்படி மூழ்கிற அளவுக்கு வச்சுருக்கேன். அவ்வளோதான். அஞ்சு சவுண்ட் கொடுத்து கூட்டை ஆஃப் பண்ணியாச்சு. இதுக்கு தேங்காய்லாம் எதுவுமே போட மாட்டோம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கூட்டு. இப்போ வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். நல்லா கூட்டு நல்லா வெந்து இதாக இருக்குது. தேங்காய் விருப்பப்படுறவங்க போட்டுக்கலாம். கூட்டு தாளிக்கிறதுக்கு ஒரு தாளிக்கிற கரண்டி வச்சுட்டேன். இது காஞ்சது எண்ணெய் சேர்த்துக்கலாம். கரண்டி காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன் எண்ணெய். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க கூட்டில் இதை சேர்த்துடலாம். எல்லாத்தையும் கலந்துட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிட வேண்டியதுதான். அவ்வளோதாங்க முட்டைக்கோஸ் கூட்டு. ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. பொரியலுக்காக நான் கீரையை க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டேன். பெரிய சைஸ் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் திருவி வச்சுருக்கேன். இப்போ கீரை பொரியல் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சுட்டேன். இப்போ இந்த பாத்திரம் காஞ்சிருச்சு. இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கடுகு போட்டு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். இது பொரிஞ்சிட்டு இருக்கும்போது வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துட்டு வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். வதக்கி கொடுத்துடலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணுன்றதுலாம் அவசியம் இல்லை. கீரை பொரியலுக்கு ஓரளவுக்கு வதங்கினா போதும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க கீரைங்களை இதில் சேர்த்துக்கலாம். இப்படி சேர்த்துட்டு லைட்டாக அப்படி வதக்கி கொடுத்துடலாம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருவோம். ஒன்றா பெரட்டி இப்படி அடியிலேருந்து பெரட்டி இப்படி கீரையை வதக்கி கொடுத்தோன்னா ஒன்றா வதங்கி அப்படியே கொஞ்சமாக ஆகிடும். பாருங்கள், வதக்க வதக்க நல்லா கொஞ்சமாக ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சமாக லைட்டாக தான் உப்பு சேர்த்துக்கணும் கீரைக்கு. அரை ஸ்பூனு கம்மியாக நான் சேர்த்துருக்கேன். ஒன்றா கலந்துடலாம். நல்லா கலந்துட்டு இதில் வந்து தண்ணி சேர்த்துப்போம். ரொம்ப வேணாம், லைட்டாக கீரைக்கு தண்ணி தெளிச்சா போதும், வெந்துடும். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இது ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இப்போ வந்து மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். கீரை நல்லா வெந்துருச்சு. கலரும் ரொம்ப மாறல, பச்சையாக தான் இருக்குது. தண்ணியெலாம் நல்லா வத்திருச்சு. இப்போ தேங்காய் திருவலை சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்துருவோம். இப்போ கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ பூண்டு வெங்காய புளிக்குழம்புக்கு கொஞ்சம் பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தை மட்டும் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய சைஸ் தக்காளியாக. அந்த புளியை வந்து ஊற வச்ச புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துட்டு இதுக்கப்புறம் மிளகா பொடி, நான் வந்து குழம்பு மிளகா பொடி தான் சேர்க்குறேன். மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உப்பு கொஞ்சம் ஒரு ஹாஃப் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து பார்த்துக்கலாம்.
கொஞ்சம் இன்னொரு ஒரு ஆஃப் ஸ்பூன் மிளகாப்பொடி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு எல்லாத்தையும் இப்படி கலந்து வச்சுக்கிட்டோம்னா குழம்போட அளவு நமக்கு கரெக்டான பக்குவத்தில் கிடைக்கும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஒரு சட்டியை வச்சு அது காஞ்சிருச்சு. அதில் வந்து நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் அஞ்சு அஞ்சு ஸ்பூன் வர அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த பூண்டு வெங்காய குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா டார்க்காக வந்துருச்சு. இப்போ வந்து வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். வெங்காயத்தை இதில் சேர்த்து வதக்கணும். வதங்கிட்டு இருக்கும்போது வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது இந்த பூண்டையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து எல்லாம் ஒன்றா வதங்கட்டும். இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா வதக்கிடுவோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அப்போ அந்த பூண்டு நல்லா வதங்கி வரும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதில் தக்காளியை சேர்த்துடலாம். நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த புளியை இதில் சேர்த்துடலாம். வச்சு இதை மூடி வச்சிடலாம். ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. பூண்டு வெங்காய புளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு மதியான சமையல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.